உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் அருண் பாண்டி. இது உங்கள் Voice of Usilai. இன்றைக்கி ஒரு முக்கியமான பிரச்சனையை பார்க்க போகிறோம். இன்று நமது உசிலம்பட்டியில் உள்ள பிஆர்சி செட் முன்புறம் 50க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் திடீர் போராட்டத்தில் இறங்கிட்டாங்க. அந்த காட்சியை பார்க்கும்போதே ஒரு மிகுந்த வேதனையாக இருந்துச்சு.
கண்டுகொள்ளாமல் வேடிக்கை பார்க்கும் போக்குவரத்து நிர்வாகமே.
படிக்க வேண்டிய வயசில் இந்த மாணவர்கள் போராடுற அளவுக்கு அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத தெரிஞ்சுக்கலான்ட்டு அவங்கள கூப்பிட்டு கேட்கும்போது அவங்க வந்து மின்னாம்பட்டி அப்படின்ற ஒரு கிராமத்தை சேர்ந்தவங்க. இந்த கிராமம் எங்கே இருக்குன்னா நமது உசிலம்பட்டி பகுதியில் பாப்பாப்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட மின்னாம்பட்டி கிராமம். அந்த கிராமத்திலிருந்து அவர்கள் படிப்பதற்காக பாப்பாப்பட்டி உயர்நிலை பள்ளிக்கு வர வேண்டியதாக இருக்குது. குறைஞ்சபட்சம் அந்த மின்னாம்பட்டிக்கும் பாப்பாப்பட்டிக்கும் இடைப்பட்ட தூரம் பார்த்திங்கன்னா 2.5 கிலோமீட்ரு. இவ்வளோ நாளாக வந்து அவங்க நடந்து தான் வந்துட்டுருக்காங்க. 2.5 கிலோமீட்ரு காலைல வரும்போதும் நடந்து தான் வராங்க, திரும்ப வீட்டுக்கு போகும்போதும் நடந்து தான் போயிட்டுருக்காங்க. போதுமான போக்குவரத்து வசதி இல்லை. அது மட்டும் இல்லாமல் அங்கே பெண்கள், ஊர் பொதுமக்கள் எல்லாத்துக்குமே இதுதான். சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் இதை விரைந்து சரி செய்து கொடுக்கும்படி இந்த Voice of Usilai channel மூலமாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.